இந்த பக்தியை மலர வைக்கிறதுக்கு பல்வேறு சம்பிரதாயங்களும் பல்வேறு முறைகளை கடைபிடிக்கின்றன. ஒரு முறை நல்ல கருத்துக்களை சொல்லுகிற, ஞான கருத்துக்களை சொல்லுகிற புத்தகங்களை படித்து அந்த ஞான கருத்துக்களை கடைபிடிக்க முயற்சி செய்து அதனால் உருவாக்கப்படும் பக்தி. அதுதான் இன்னைக்கு காலையில் சொன்னேன். சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், பக்தி அது மனப்பழக்கம். சிந்தனையாலும் செயலாலும் பக்தியை உருவாக்குறது. அது ஒரு பரம்பரை, அது ஒரு சம்பிரதாயம். பல சம்பிரதாயங்களும் இந்த முறையை உபயோகப்படுத்துவாங்க. ஆழ்ந்து கேளுங்க. இன்னும் சில பாரம்பரியங்கள்ல அந்த உயர்ந்த உணர்வு நிலை மலர்றதுக்கான யோகங்கள், தியானங்கள் இதையெல்லாம் செஞ்சு குண்டலினி சக்தியை விழிப்பிக்க வச்சு அதனால பக்தியை பொங்க வைப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயம். இன்னும் சில சம்பிரதாயங்கள்ல தொடர்ந்து பக்தியில் பழுத்த அடியார்களுக்கு சேவை செய்து அவர்களுடைய கதைகளையெல்லாம் படித்து சிந்திப்பதன் மூலமாக பக்தியை மலர வைப்பாங்க. அது ஒரு சம்பிரதாயம். நான் சொல்ற இந்த ஒவ்வொரு சம்பிரதாயமுமே எல்லா மதத்திலையுமே இருக்கும். எல்லா மதத்திலையுமே இந்த நான் சொல்ற ஒவ்வொரு சம்பிரதாயமும் இருக்கும். ஏன்னா எல்லா மதங்களுடைய அடிப்படையான ஃபார்முலா, சூத்திரத்தை நான் இப்போ உங்களோட பேசிட்டு இருக்கிறேன். அதாவது ஞான கருத்துக்களை சிந்தித்து செயல்படுத்தி அதனால் பக்தியை மலரச் செய்தல், யோகம், தியானம், கிரியை போன்றவைகளை செய்து அதனால் பக்தியை மலரச் செய்தல், ஏற்கனவே பக்தி நிலையை அடைந்த பக்தர்கள், ஞானிகள், குருமார்கள் கதைகளை படித்து அவர்களுக்கு சேவை செய்து அவர்களை போன்றோர்களுக்கு சேவைகள் செய்து அன்னதானம் செய்து பல்வேறு தொண்டுகள் செய்து அதனால் பக்தியை மலர வைக்கிறது. ஆனால் இந்த எந்த பாரம்பரியமான முறையும் இல்லாமல் கண்ட மாத்திரத்தினாலேயே தன் உயிரே உலுக்கி உயிரே உலுக்கப்பட்டு தான் என்று எதை ஒருவன் நினைக்கிறானோ அதையே தியாகம் செய்வதற்கு தயாராக இருக்கின்ற அந்த ஸ்பான்டேனியஸான பக்தியின் வெடிப்பு கண்ணப்பன் கதையில் மட்டுமே உள்ளது.